கோவை சுங்கம் பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் சென்ட்ரல் பேங்க் ஆப் இந்தியா எஸ் சி எஸ் டி ஊழியர்கள் கருத்தரங்கு நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார் பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர் இன்று பிரச்சாரம் தொடங்குகிற திரு விஜய் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இப்போதுதான் அவருடைய களப்பணிகள் தீவிரமடைகின்றன இந்த தேர்தலில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா என்ற கேள்வி பலராலும் எழுப்பப்படுகிறது ஒரு கணிசமான வாக்குகளை அவர் பெற முடியும் ஆனால் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான எங்கள் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வெற்றியில் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்துவதாக அது இருக்காது என்று நான் நம்புகிறேன் தமிழகத்தில் இன்றைக்கு ஒரு அணி வடிவமாக இருக்கிறது வலுவாக இருக்கிறது என்றால் அது திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான் அதிமுக தலைமையில் கூட்டணி இருப்பதாக சொல்லப்படுகிறதே தவிர இன்னும் அது ஒரு வடிவத்தை பெறவில்லை விஜய் தனியாக போவார் என்று தான் சொல்லுகிறார்கள் அவர் ஒரு அணி கட்டுவார் என்று ஒரு யூகம் இருக்கிறது ஆனால் அதுவும் ஒரு வடிவத்தை இன்னும் பெறவில்லை எனவே எதிர்க்கட்சிகள் தனித்தனியாக களத்தை சந்திக்கப் போகிறார்கள் ஒரு அணியாக வடிவம் பெற வாய்ப்பில்லை என்று தான் நான் நம்புகிறேன் எனவே அவருடைய அரசியலால் திமுக தலைமையிலான கூட்டணிக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட வாய்ப்பில்லை இல்லை இது வந்து ரொம்ப அதீதமான ஒரு யூகம் இது ஒரு வடிவமாக இருக்கிற திமுக தலைமையிலான கூட்டணி மாறுவதற்கு அதில் உள்ள கட்சிகள் மாறுவதற்கு எந்த தேவையும் இடவில்லை அதற்கான வாய்ப்பும் இல்லை அண்ணாமலை வந்து பாஜகவுக்குள்ளே ஒரு அரசியல் செய்கிறார் நயனார் நாகேந்திரன் தலைமையை ஏற்றுக்கொள்வதிலே அவருக்கு இன்னும் சிக்கல் இருப்பதாகத்தான் அவருடைய நடவடிக்கைகளில் இருந்து தெரிய வருகிறது அவர் இருந்தபோது சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்று அவர் விரும்பினார் அதேபோல நைனார் நாகேந்திரன் அவர்களும் சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும் ஆனால் அவருடைய நடவடிக்கைகள் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு நெருக்கடியை உருவாக்குவதாகத்தான் என்னுடைய பார்வையில் படுகிறது